வணக்கம். இப்போ பொதுவாகவே கொசுக்களை வீட்டுக்குள்ளே நுழைய விடாமல் தடுக்கிறதுல ஒரு சில செடிகளுக்கு முக்கிய பங்கு இருக்குது. அந்த செடிகளை நம்ம வீட்டில் வளர்க்குறது மூலமாக கொசுக்களோட ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தலாம். கொசுக்களால் உருவாகிற டெங்கு, மலேரியா, சிக்கன் குனியா போன்ற நோய் பாதிப்புகள்ல இருந்தும் நம்மளை நம்ம பார்த்துக்கலாம். அந்த மாதிரி செடிகள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கொசுக்களை விரட்டுற செடியில் ஃபர்ஸ்டில் இருக்கிறது துளசி. இந்தியாவில் வளர்கிற பெருமைக்குரிய மூலிகைகளில் துளசியும் ஒன்று. இதோட மகத்துவங்களை வந்து அறிஞ்சுக்கிறதுக்காக நிறைய ஆராய்ச்சிகளும் செஞ்சுருக்காங்க. இது வந்து புற்றுநோயை கட்டுப்படுத்தக்கூடியதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் இருக்கிற ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி பங்கல் இந்த மாதிரி இது வந்துட்டு பல கொடிய கிருமிகளை கட்டுப்படுத்தக்கூடியது. துளசியை சாறு எடுத்து உடம்புல பூசிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கொசுக்கள் வந்துட்டு நம்மளை கடிக்காது. ஏன்னா துளசியோட ஸ்மெல்லு வந்து கொசுக்களுக்கு பிடிக்காத ஸ்மெல்லு. துளசி செடியை ஜன்னல், பால்கனி இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன கண்டெய்னரில் வளர்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் கொசுக்கள் வந்துட்டு வீட்டுக்குள்ளே வர்றது தடுக்கப்படும். துளசி இயற்கையான ஒரு கொசு விரட்டி. இந்த செடியை சற்று ஆழமான தொட்டியில் நட்டு வச்சோம் அப்படின்னு சொன்னால் நல்லா வளரும். ஒரு டம்ளர் துளசி சாரோட ஒரு டம்ளர் தண்ணீரும் கொஞ்சம் நீலகிரி தைலமும் கலந்து பாட்டிலில் அடைச்சிட்டு வீட்டோட மூலை முடுக்குகளில் ஸ்ப்ரே செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாலும் கொசுக்கள் விரட்டி அடிக்கப்படும். வீட்டோட முன்புறத்தில் துளசி இலைகளை, துளசி செடிகளை வளர்க்கறது மூலமாகவும் நம்ம கொசுக்களோட ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த முடியும். அதே மாதிரி புதினா, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கொசுக்களை விரட்டுற சக்தி கொண்டது. சின்ன தொட்டிகளில் இதை அங்கங்கே வளர்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி அந்த சின்ன சின்ன தண்டு பகுதியை எடுத்து நட்டு வச்சாலுமே நம்ம வரும். ஸோ யூஸ் பண்ணிட்டு நம்ம அந்த தண்டை வேஸ்ட் பண்ணாமல் அதை வந்து சின்ன தொட்டிகளில் நட்டு வச்சுட்டு நம்ம வீட்டுக்குள்ளே ஆங்காங்கே வளர்த்து வந்தோம் அப்படின்னு சொன்னால் புதினா இந்த கொசுக்களோட ஆதிக்கம் வந்து கண்ட்ரோலுக்கு வரும். அதே மாதிரி சாமந்தி பூ, இந்த பூக்களோட வாசனை வந்து கொசுக்களுக்கு சுத்தமாகவே பிடிக்காது. சிறந்த கொசு விரட்டையாக இது செயல்படுறதுனால கொசு மருந்து கிரீம்கள் தயாரிக்கிறதுல இந்த பூவை பயன்படுத்துகிறாங்க. இந்த செடியை தொட்டியில வளர்த்து வீட்டு வாசல்ல வைக்கலாம். தரையில வளர்க்கும் போது அது நல்லா வந்துட்டு ஒரு பெருசாக நிறைஞ்சு, ஐ மீன் நல்லா அதோட வளர்ச்சி வந்து நல்லா இருக்கும். நிறைய கிளைகள் துளிர்விட்டு பூக்கள் அதிகமாக பூக்கும். ஸோ அதனால அந்த வாசனைகள் வந்து கொசுக்களை விரட்டி அடிச்சிரும். இந்த செடியை தக்காளி பழ செடிகளோட சேர்த்து வளர்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆரோக்கியமான வளமான தக்காளி பழம் கிடைக்கும். தக்காளி செடிகளை தாக்குற ஒரு பூச்சிகளையும் இந்த பூக்கள் வந்து விரட்டிடும். அதே மாதிரி லெமன் கிராஸ், இதுக்கு வந்து சிட்ரோனெல்லா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது நீளமான இலைகள் வந்து பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். செடி வந்து சுமார் ஒரு 1.5 அடி உயர்ந்தா இருக்கும். இலைகள் வந்து ரொம்ப நாட்கள் வாடாம இருக்கும். இந்த சாறு வந்து எலுமிச்சை பழ வாசனையை கொண்டிருக்கும். இதில் தயார் செய்யப்படுற மெழுகுவர்த்திகளை இரவில் ஏற்றி வச்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த வாசனைக்கு கொசுக்கள் ஓடிடும். வீட்டோட முன்புறத்துலையோ இல்லது பக்கவாட்லேயோ நம்ம இந்த செடிகளை, இந்த லெமன் கிராஸ் வந்து வீட்டில் வளர்க்க முடியும். அதே மாதிரி ரோஸ்மேரி, இந்த செடியும் சிறந்த கொசு விரட்டியாக பயன்படுத்த முடியும். இதோட இலைகளை உலர்த்தி அந்த பொட்டலமாக ஆங்காங்கே தொங்க விட்டோம் அப்படின்னு சொன்னால் கொசுக்கள் வந்துட்டு வரவே செய்யாது. அதே மாதிரி தீக்கணலில் இலையோட துகள்களை சாம்பிராணி மாதிரி போட்டு வீடு முழுவதும் அந்த புகையை பரப்ப விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த புகை வந்துட்டு புகையோட வாசனைக்கு கொசுக்கள் வந்து வீட்டுக்குள்ளே வரவே செய்யாது. இந்த செடிகளையும் நம்ம தோட்டம், பால்கனி, ஜன்னல்களில் சின்ன சின்ன தொட்டிகள்லையோ இல்லை கண்டெய்னர்கள்லையோ வளர்க்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இந்த மாதிரி தகவல்கள் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.